போன எபிசோட எது வரைக்கும் பார்த்துருந்தோன்னா, நைனை வந்து உல்ஃப்மேன் அட்டாக் பண்ண போக அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு சில நாட்களும் ஓடி போயிடுது. மெலிஷாவோட எஸ்டேட்ல மெலிஷாவை காமிச்சா மெலிஷாவோ பேனி யோசனை பண்ணிட்டு இருக்கா. அந்த ஈவெண்ட்ல நடந்த சம்பவத்தை நினைச்சு இந்த மாதிரி இந்த நைன் எங்கே போனான்னு தெரில, என்ன ஆச்சுன்னு தெரில அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தா. அதே நேரத்தில் மெலிஷா மெலிஷான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை கண்டுக்காம யோசனை பண்ணிட்டு இருக்க போல மெலிஷாவோட தோள்பட்டையிலே ஒரு அடி கொடுக்க மெலிஷாவோ பதறி அடிச்சுட்டு யார் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தா. அங்கே மார்த்தா இருக்காங்க. அதை பார்த்தோன்னே, மார்த்தா எப்போ வந்தீங்க? நான் எப்பயோ வந்துட்டேன் மெலிஷா. அது மட்டும் இல்லாமல் உங்களை பல அடி கூப்பிட்டேன், நீங்கள் திரும்பியே பார்க்கல. அதை கேட்டோன்னே மெலிஷாவும் கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு, வெயிட் பண்ணுங்க மார்த்தா, நீங்களே என்ன அடிச்சிங்க? ஆமாம், உங்களை நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீங்கள் கொஞ்சம் கூட திரும்பல, அதான் இப்படி பண்ணேன். அதுக்குன்னு இப்படி அடிப்பீங்க, எவ்வளோ வலிக்குது தெரியுமா அப்படின்னு பேசிட்டே இருக்க மார்த்தா அதை கண்டுக்காம, எனக்கு நல்லாவே புரியுது நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு. இதுக்கு காரணம் அந்த இளவரசன் இயான் தானே. அந்த ஈவெண்ட்டில் உங்களுக்கும் அவருக்கும் நடக்க போகிற மேரேஜ் அனௌன்ஸ் பண்ணல, அதுக்காக தானே இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க மெலிஷாவும் மனசுக்குள்ளேயே, அந்த பைத்தியக்காரன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தா நான் உண்மையாகவே செம கடுப்பாக இருப்பேன், அதே நேரத்தில் சோகமாக இருப்பேன், அவன் பண்ணாமல் இருக்கிறதே நல்ல விஷயந்தான் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிகிட்டு இருக்க. ஆனால் மார்த்தாவோ அவங்க சோகமாக இருக்காங்க போலன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு, மெலிஷா நீங்கள் சோகமாக இருக்காதீங்க, கண்டிப்பாக இளவரசன் இயான் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவார். அதை கேட்டோன்னே தான் மெலிஷா சோகமாக வரா. அது மட்டும் இல்லாமல் மார்த்தா சொல்கிறத அந்த அளவுக்கு பெரிய விஷயமா எடுத்துக்காம மெலிஷாவை வேற ஒரு விஷயத்த யோசனை பண்ணிட்டு இருக்கா. இந்த மாதிரி யூரியா அந்த ஈவெண்ட்டில் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, நான் உண்மையாகவே நாவல் உலகத்தில் தான் இருக்கேன்னு. இது கூடவே அந்த இயானும் அதுக்கப்புறம் யூரியும் ஒரு இடத்துல மீட் பண்ணாங்களே அந்த ஈவெண்ட்டில், இதே மாதிரி தான் இந்த நாவல்லே வரும். அப்படின்னா நாவலில் எந்த மாதிரினா இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படின்னா இதே மாதிரி தான் இனிமேல் வரப்போகிற எல்லா மேஜரான ஈவெண்ட்டும் இந்த நாவலில் இருக்க மாதிரியே நடக்க போகுது. அதுக்குன்னு இப்போ இருக்கல நான் மெலிஷா கேரக்டரா, இந்த கேரக்டரை எப்படி இந்த நாவல் எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி நான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அவசியம் இல்லை. நான் இந்த மெலிஷா கேரக்டரோட ஃபியூச்சரை மாத்துறேன், கெத்து காமிக்கிறேன். ஆனால் எனக்கு புரியாத ஒரே விஷயம், எனக்கு எவ்வளோ கெட்டது பண்ணான் அந்த இயான், அவனுக்கு எல்லாத்தையும் நான் ரிப்பீட் பண்ணலான்னு சொல்லி பார்த்தா அவன் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ யூரியாவே மீட் பண்ணிட்டான், இனிமேல் அவன் லைஃப் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் எல்லா கஷ்டமும் வந்துட்டு இருக்கு? இதனால எனக்கு இப்போ இருக்க மோட்டிவேஷன் எல்லாம் போயிட்டு நான் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கேன். பேசாமல் இருக்க வரைக்கும் லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு அந்த மெலிஷா கேரக்டருக்கு கேவலமான விஷயம் நடக்கும் பார்த்தீங்களா, அதனால தான் நடந்துட்டு போகுதுன்னு சொல்லி விட்டுலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மார்த்தாவோ மெலிஷாவை பார்த்து, இப்போனா உங்களுக்கு என்னாச்சுன்னே தெரில, நீங்கள் பாட்டு பேனே ஏதாச்சும் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, அது என்ன யோசனை பண்ணுறீங்கன்னு தெரில. அது கூடவே இப்போனா நீங்கள் சோம்பேறி ஆயிட்டீங்க. இது கூடவே உங்களை பார்க்க சின்ன வயசில் உங்கள் தம்பி ஜேக் எப்படி இருப்பானோ அதுதான் இப்போ எனக்கு ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்ல மெலிஷாவை கத்திட்டு இருக்கா. மார்த்தா நீங்கள் எப்படி சொல்லலாம், அது இல்லாமல் அவனை போய் என்னோட கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க. ஆனால் மார்த்தா அதை கண்டுக்காம, நம்ம எஸ்டேட் எவ்வளோ பெருசு, அது இல்லாமல் ரோஜா செடினா பூத்துருக்கான், சரி வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் மெலிஷாவை கூப்பிட. மெலிஷாவை மார்த்தாவை பார்த்து யோசனை பண்ணிட்டு இருக்கா. ஓ அப்போ இவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டா வந்திருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மார்த்தாவை பார்த்து, உன் கையில் இருக்க பேஸ்கெட் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க மார்த்தாவும், இதுக்குள்ளே தான் நம்மளுக்கு தேவையான ஃபுட் எல்லாம் நான் வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இது என்னோட கையால் செஞ்ச தெரியுமா, ஏன்னா நம்ம அந்த ரோஜா செடியெல்லாம் பூத்திருக்க பார்த்தீங்களா, இது எத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பசிக்கும்ல, அதுக்காக தான் சாப்பாடு செஞ்சு நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல மெலிஷாவோ அதை பார்த்து கதறா. எனக்கு பசிக்கவே இல்லை, அது இல்லாமல் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு அவள் கதறிட்டு இருக்கா. அதே நேரத்தில் நம்மள்ட்ட சொல்கிறா, இந்த மாதிரி ஏன் தெரியுமா இவ்வளோ கதறேன், ஏன்னா மார்த்தாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் அவங்க எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, ஆனால் ஒன்றே ஒன்று தவிர அதான் சாப்பாடு செய்கிறதில்ல. அவங்க செய்கிற சாப்பாடை ஒரு நாய் கூட சாப்பிடாது, தப்பி தவறி சாப்பிட்டுருச்சு அவ்வளோதான், அது காலி ஆகிடும். அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு நாள் நான் சாப்பிட்டா என்ன நடக்கும்னு. இந்த மாதிரி மெலிஷா வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்க. ஆனால் மார்த்தா அதை கண்டுக்காம மெலிஷாவை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்க மாதிரியே மெலிஷா அங்கே இருக்க யோனாவை பார்த்து கண்ணிலே சொல்கிறா, இந்த மாதிரி என்னை காப்பாற்று யோனா அப்படின்னு சொல்ல. ஆனால் யோனாவோ மெலிஷாவை பார்த்து நீங்கள் செத்தீங்க அப்படின்னு சிம்பிள் காமிக்க மெலிஷாவோ சமக்கடுப்பாயிட்டு நான் திரும்பி வருவேன்ல, வந்தோன்னே பாரு முதல்ல போட்டு தள்ளுறது உன்னதான் அப்படின்னு சொல்ல. ஆனால் அதே நேரத்தில் மெலிஷாவை மார்த்தா இழுத்துட்டு போயிடுறாங்க. மார்த்தா சொன்ன மாதிரியே அந்த ரோஸ் கார்டனுக்கு கூப்பிட்டு போயிட்டு உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மார்த்தாவும் உங்களுக்கு ரொம்ப பசிக்குன்னு நினைக்கிறேன், இதை சாப்பிடுங்க அப்படின்னு மார்த்தா செஞ்சு வச்சிருக்க அந்த ஃபுட்டை பேஸ்கெட்லேருந்து எடுத்து வைக்க அதை பார்த்தவொன்னே மெலிஷா ஒரு பயம் கலந்த யோசனைக்கு போயிடுறா. இவங்கள்ட்ட என்னால் சாப்பிட முடியாது, எடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அதுக்கு என்ன ரீசன்னா, இந்த மாதிரி என்னதான் இவங்க என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களா இல்லாமல் இருந்தாலும் அதே நேரத்தில் என்னோட வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க. இது கூடவே எனக்கு வெட்டிங் நடக்க போதுன்னு சொல்லி தெரிஞ்சவனை எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க தெரியுமா? இந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்க இவங்கள என்னால் எப்படி ஹர்ட் பண்ண முடியும் இந்த மாதிரி சாப்பாடு நல்லா இல்லைன்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சோகமாக இருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி வேறு பண்ணி வச்சிருக்காங்க. என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, வேறு வழியே இல்லை, எல்லா கடவுளையும் கும்பிட்டுட்டு இதை சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷா அது கிட்ட எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லி போக கரெக்டாக அதே நேரத்தில் யாரோ அட்டாக் பண்ண வரதை மெலிஷா ஃபீல் பண்ணிட்டு மெலிஷாக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்க மார்த்தாவை பிடிச்சி அங்கே வந்து ஜம்ப் பண்ணுறா. கரெக்டாக அவங்க ஜம்ப் பண்ணாவும் அதே மாதிரி தான் ஏதோ சூப்பர் ஹீரோ லேண்டிங் மாதிரி மெலிஷாவும் மார்த்தா உட்காந்துட்டு இருக்க அந்த டேபிளை உடச்சிட்டு கீழே லேண்ட் ஆவ இந்த டேபிளெல்லாம் சுக்குநூறாக போயிடுது. மெலிஷாவோ அவனை பார்க்கல, அதுக்கு பதிலா அந்த ஃபுட்டு கீழே வந்து வேஸ்ட் ஆச்சுல, அதை பார்த்து மெலிஷா திரும்பி மனசுக்குள்ளே யோசனை பண்ணுறா. கடவுளே, இந்த ஃபுட்டை சாப்பிட்றதுலேருந்து எப்படியோ காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் மட்டும் காப்பாற்றலை கண்டிப்பாக அந்த ஃபுட்டை சாப்பிட்டு நான் மேலே போயிருப்பேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க மார்த்தாவும் மெலிஷாவை பார்த்து மெலிஷா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் மெலிஷா இன்னொருத்தையும் யோசனை பண்ணுறா. இப்போ நான் இந்த மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கேனே, இது மார்த்தாக்கு தெரியாம நான் பார்த்துக்கணும், இது கூடவே நான் இப்போ சில விஷயத்த டீல் பண்ண போலியே அப்படின்னு நான் டேபிளை உடச்சிட்டு ஒருத்தன் வந்தான்ல உன்னை பார்க்க, அவன் வேற யாரும் இல்லை, அந்த உல்ஃப்மேன் தான். அவனும் மெலிஷாவை பார்த்து ஹலோ மிஸ் அப்படின்னு கூப்பிட, உன்னை நான் இங்கே இன்வைட் பண்ண மாதிரியே எனக்கு தெரியலையே, நீ பாட்டு வந்திருக்க, அதுக்கு என்ன, உன் வீட்டுக்கு தான் நிறைய இன்வைட் பண்ணாத பசங்க தான் வருவாங்களே அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக பேச மெலிஷா அவனை அசிங்கமாக மனசுக்குள்ளே திட்டுறா. அதுக்கப்புறம் வெளியே அவனை பார்த்து சும்மா இங்கே வந்து நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்காத, வேணா வெளியே போய் கொலை ஜாக் ஃபோட்டான் அப்படின்னு சொல்ல அவனும் செம கடுப்பாயிடுறான். நீ என்ன சொன்ன? அதுக்கப்புறம் அவனே அவனை காம்டவுன் ஆக்கிட்டு, ஹேய் உனக்கு என்னை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கல, அப்போ என்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி நல்லாவே தெரியும்ல, இந்த மாதிரி சும்மா வாய் விட்டுட்டு இருக்காத, ஓகேவா? உன்னை மாதிரி சாதாரண ஹியூமன்ஸ்னா என்னோட ஒரு முடிக்கு கூட சமமாக வர மாட்டாங்க, நீ என்கிட்ட இப்படி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிக்கிட்டே இருக்க மெலிஷாவோ அதை பார்த்து திங்க் பண்ணுறா. இதோ இவன் தான் ஜாக் ஃபோட்டான், இவன் தான் அந்த நாவல்லே ரெண்டாவது பவர்ஃபுல்லான வேர்வுல்ஃப். இது கூடவே இந்த நாவலில் யூரி பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அந்த யூரி பொண்ணை லவ் பண்ணுற one of the male lead. இவனுக்கு ஹியூமன்ஸ்னால் சுத்தமாக பிடிக்காது, ஹியூமன்ஸை ரொம்ப கீழே பார்த்துட்டு இருப்பான். அதுக்காகவே அப்பப்போ ஹியூமன்ஸ் மேலே இருக்க வன்மத்தை அப்பப்போ காமிச்சிட்டு இருப்பான். இவனையும் எங்களை மாதிரி இருக்க மற்ற ஹியூமன்ஸையும் கம்பேர் பண்ணா இவன் ஹியூமன்ஸோட ரொம்ப பவர்ஃபுல். அதுக்குன்னு இங்கே எஸ்டேட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஆளுங்க மேலே கையை வச்சான் நான் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணுறா. இதே நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லணும் கைஸ். என்னோட பேரை வந்து ஜாக் ஃபோட்டோன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் நம்ம உல்ஃப்மேனே சொல்லி கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா என்ன குழப்பம் வரும்னா, இப்போ மெலிஷோட தம்பியோட பேர் பார்த்தீங்கன்னா ஜாக் போர்ட்பிராட், நம்ம ஜாக்குன்னு சொல்லி கூப்பிட்றோம். அதே மாதிரி இந்த உல்ஃப்மேனையும் நம்ம வந்து ஜாக்குன்னு சொல்லி கூப்பிட்டா உங்களுக்கு குழப்பம் வர வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்காக தான். சரி வாங்க கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிகிட்டே இருக்க அந்த உல்ஃப்மேனும் மெலிஷா யோசனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவனும் பேச ஆரம்பிக்கிறான். ஏய் என்னை சும்மா கோவப்படுத்திட்டு இருக்காத, அதே நேரத்தில் நான் ஒன்றும் இங்கே இருக்க யாரையும் அட்டாக் பண்ண வரல, நான் சொல்ல வரதை நீ கேட்டு அந்த மாதிரி நீ செஞ்சாலே போதும், நான் இங்கேருந்து போயிடுவேன் ஓகேவா அப்படின்னு அவன் சொல்ல மெலிஷாவை திங்க் பண்ணுறா. ஓ அப்போ இவன் என்ன பயமுறுத்த வரல, இவன் என்ன சொல்கிறானோ அதை நான் கேட்டு நான் ஒபே பண்ணாலே இவன் போயிடுவான், இல்லைனா நான் அப்படின்னு அவன் வேறு ஏதோ யோசனை பண்ண கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த உல்ஃப்மேனை யார் அட்டாக் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே மெலிஷா இது சைலண்ட் மேஜிக் தானே, இது யார் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இந்த அட்டாக் வந்த இடத்த திரும்பி பார்க்குறா. பார்த்தா மெலிஷா திங்க் பண்ண மாதிரி தான் அவள் தம்பி தான் அட்டாக் பண்ணியிருக்கான். ஆனால் இவன் அட்டாக் பண்ணதை பார்த்தா கண்டிப்பாக இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க சர்வன்ஸை காப்பாற்றவோ இல்லைனா எங்களோட வீட்டை அத்துமீறி நுழைஞ்சான்ல இந்த உல்ஃப்மேன் அவனை துரத்துற மாதிரினா தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு காரணம் இந்த உல்ஃப்மேனும் ஒரு கேட்டகரி ஆஃப் டாக் மாதிரி தானே. இந்த ஜேக் பெலுக்கு டாகோட முடினா அலர்ஜி, அதுக்காக தான் இப்படி ஷூட் பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் அவனும் அச்சு அச்சுன்னு தும்பிட்டு இருக்க அதை பார்த்துட்டு இருக்கா மெலிஷா. அதே மாதிரி மெலிஷாக்கு பின்னாடி இருக்க இந்த உல்ஃப்மேனும் அந்த உல்ஃப்மேனை கத்திட்டு இருக்கான். ஏ பைத்துக்காரா எதுக்குடா இப்படி ஷூட் பண்ற, நான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், நான் செத்தே போயிட்டேன்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காம அந்த மெலிஷோட தம்பியும் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்க அந்த உல்ஃப்மேனும் செம கடுப்பாயிட்டு இருக்கான். ஏய் நீ ஒரு ஆம்பளைனா கீழே இறங்கி வாடா, நம்ம கை சண்டை போடலாம், சும்மா இப்படி ஷூட் பண்ணிட்டே இருக்காத அப்படின்னு அவனும் பதிலுக்கு கத்த. ஆனால் மெலிஷோட தம்பியும் ஷூட் பண்ணிக்கிட்டு ஏய் உல்ஃப்மேன் இங்கேருந்து வெளியே போ, இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஷூட் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு வந்து இந்த மாதிரி டாகோட முடினா அலர்ஜி இல்லை, அதனால் வந்து அச்சச்சுன்னு தும்பிட்டு ஒழுங்காக சுடாமல் கண்ணா பின்னான்னு சுட அது வந்து அந்த உல்ஃப்மேன் மேலே மட்டும் படாமல் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க அவங்களோட சர்வன்ட்ஸ் மேலேயும் பட்டு அவங்கெல்லாம் கதறிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மெலிஷாவோ செம கடுப்பாயிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இதை பார்க்க ரெண்டு வெறி பிடிச்ச நாய்ங்க சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்க அங்கே இன்னும் ஃபைட் போயிட்டு இருக்கு. மெலிஷா தம்பி ஜேக்கோ இன்னும் விடல, ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்க உல்ஃப்மேனும் ரொம்ப கடுப்பாயிட்டான். நீ எவ்வளோ நேரம் ஷூட் பண்ணிட்டு இருக்க, இந்தா சாப்பிடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு மரத்தை உடச்சி ஷூட் பண்ணிட்டு இருக்க அவன் மேலே தூக்கி போட அவனும் மிஸ் ஆயிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மார்த்தா தான் என்ன பண்ணேன்னு தெரியாம பயத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் மெலிஷாவை பார்த்து இப்படி இந்த ரெண்டு நாய்ங்களும் சண்டை போட்டுட்டு இருந்தா இந்த மொட்டை எஸ்டேட்டும் அவ்வளோதான் அழிச்சிருவாங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மார்த்தாவும் சரி ஓகே இப்படியே பயந்துட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம இவங்கள்ட்ட போய் நிப்பாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போக அங்கேருந்து ஒரு கல்லை பார்க்காம தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. பார்த்த மெலிஷாவோ கத்திட்டு அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே மெலிஷா செம கடுப்பாயிடுறா. இந்த நாய்ங்களை அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லி மெலிஷா கத்த அந்த ரெண்டு பேருக்கும் ஒன்றும் புரியாம ஷாக் ஆகுறாங்க. அடுத்த நிமிஷம் அந்த ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு மெலிஷா என்ன சொல்கிறான்னு சொல்லி கவனிக்க மெலிஷா செம கடுப்பாயிட்டு அப்பாடு பேசிட்டு இருக்கா. ஏய் நாய்ங்களா, நீங்கள் ஃபைட் பண்ணுறேன்னா கொஞ்சமாச்சும் அமைதியாக ஃபைட் பண்ணுங்க, இல்லைனா வேற எங்கேயாச்சும் போயிட்டு ஃபைட் பண்ணுங்க. சும்மா இங்கே ஃபைட் பண்ணி எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டு இருக்கீங்க. இது கூடவே நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நான் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கனால நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா, இல்லைனா நான் ரொம்ப கேவலமாக பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த ஃபைட்டை முக்கியமாக ஆரம்பிச்சதுக்கு காரணமே நீ தாண்டா உல்ஃப்மேன். எங்களோட ப்ராப்பர்ட்டிக்குள்ளே எந்த விதமான பெர்மிஷனும் இல்லாமல் நுழைஞ்ச பார்த்தியா? அதே மாதிரி ஜேக், நீ எந்த குடும்பத்தை சேர்ந்தவன் சொல்லி ஞாபகம் இருக்குல்ல? நீ நம்மளோட குடும்பத்தை சேர்ந்தவன். அப்போ உன்னோட கடமை என்ன? இந்த வீட்டையும் அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியும் காப்பாற்றுறது. ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த உல்ஃப்மேனை அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன்னோட லெவல்லேருந்து கீழே இறங்கி வந்து நீ பாட்டு அட்டாக் பண்ணுறதுல நம்மளோட வீட்டையும் ப்ராப்பர்ட்டியும் இனி அழிச்சிருவ போலியே. அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நான் உங்களுக்கு கீழே இருக்கேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷியா முறைச்சிட்டே கேட்க அங்கே இருக்க அதை கேட்ட உல்ஃப்மேனோ யோசிக்கிறான், என்னால் ஏன் நகர முடியல இங்கேருந்து? அதே மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மெலிஷா தம்பியான ஜேக்கோ இப்போ மெலிஷாவை பார்க்க ஏதோ ரத்த வெறி பிடிச்ச சிங்கம் மாதிரி தெரியுறா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மெலிஷாவை பேச ஆரம்பிக்கிறா. இங்கே இப்போ என்னோட அப்பா இல்லாத காரணத்தால் இந்த இடத்தோட மொத்த அதிகாரமும் என்கிட்ட தான் இருக்குது. அதாவது உங்களோட ரெண்டு பேரோட இப்போ நான் தான் ரொம்ப பவர்ஃபுல். இன்னும் தெளிவாக சொல்லப்போனா நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்குற இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ வாயை மூட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளுங்கடா அப்படின்னு மெலிஷா சொல்லிட்டு அங்கே இருக்க உல்ஃப்மேனை பார்த்து, ஏ உல்ஃப்மேன், உனக்கு ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி நீ ரெக்வஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி நான் உங்களை பார்க்க வரலாமான்னு சொல்லிட்டு நீ கேட்கணும், புரியுதா? இது கூடவே இப்போ நான் நல்ல மூடில் இல்லை, ஸோ நீ என்ன சொல்ல வரியோ அதை கேட்குறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பமும் இல்லை அப்படின்னு மெலிஷா சொல்ல அதை கேட்டான உல்ஃப்மேனோ நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு பேச ஆரம்பிக்க மெலிஷாவை சமக்கடப்பாயிட்டு உன் மேலே இருக்க எல்லா முடியும் எடுத்து நான் கார்பெட் செய்கிறதுக்குள்ளே நீ வாயை மூடிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்டேட்டோட ரூஃப்லேருந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தானே மெலிஷா தம்பி ஜேக்கு, அவனை பார்த்து மெலிஷாவோ, தம்பி நீ கொஞ்சம் கீழே இறங்கி வரியா? ஆனால் நான் எதுக்கு வரணும்? ஏய் நீ வரமாட்டியா கீழே? நீ கீழே இறங்கி வர மாட்டியா அப்படின்னு மெலிஷா முறைக்க அதை பார்த்த அவன் தம்பி ஜேக்கோ விட்டா நம்மளை கொன்றுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கீழே இறங்கி வரான். இப்போ ஜேக்கும் சரி அதே மாதிரி அந்த உல்ஃப்மேனோ மெலிஷாவை பயம் கலந்து பார்த்துட்டு இருக்க மெலிஷாவோ அவளோட தம்பி ஜேக்கை பார்த்து, ஏய் உனக்கு தெரியுதா நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள எவ்வளோ பேர் என்ன அட்டாக் பண்ணி வச்சிருக்கானு? இப்போ நீ பண்ண காரியத்தினால இவங்களாம் பயந்துட்டு இருக்காங்க. இப்போ நீ பண்ணி வச்சிருக்கல இந்த காரியம், இந்த காரியம் மட்டும் நம்மளோட முன்னோர்கள் பார்த்தாங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு மெலிஷா சொல்லவும் அவனும் ஒரு மாதிரி அசிங்கப்படுறான். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் மெலிஷா சொல்கிறா, தம்பி முதல்ல உனக்குள்ளே இருக்க உன்னோட ஸ்ட்ரென்த்தை நீ ரியலைஸ் பண்ணு, அதுக்கப்புறம் தேவைப்படுற விஷயத்துக்கு மட்டும் நீ பயன்படுத்து, புரியுதா? அதே நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், எப்படா நீங்கள் உங்களையே வந்து சூப்பரான ஸ்னைப்பரு அதே மாதிரி நோபல் வேர்வுல்ஃப்னு சொல்லிப்பீங்க? ஏன்னா இந்த மாதிரி வீக்காக இருக்கவங்கள கஷ்டப்படுத்திட்டு அப்படின்னு மெலிஷா கேட்க இதை பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்மளுக்காக ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மெலிஷா அவங்கள கண்டுக்காம அந்த ரெண்டு பேரை பார்த்து, இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்ல வந்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா ஒருத்தன் இங்கேருந்து போகணும், இன்னொருத்தன் என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியல, நீங்கள் பண்ண இந்த சேதத்தை எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு மெலிஷா சொல்ல அதே மாதிரி அந்த உல்ஃப்மேனோ அங்கேருந்து போயிடுறான். ஜேக்கும் பண சேதத்தை எல்லாத்தையும் சரி பண்ண ஆரம்பிக்கிறான், பண்ணி முடிச்சிடறான். இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் மெலிஷாவோ அவளோட ரூமுக்கு போயிடுறா. அவள் ரூமுக்கு போயிட்டு மண்டையில் ஐஸ் பேக் வச்சுட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கா. எப்பா தலைவலிக்குதே தலைவலிக்குதே, இவங்க ரெண்டு பேரை சமாளிக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான், என் தலை வெடிச்சிடும் போல. ஆனால் நல்ல வேளை இந்த ரெண்டு நாய்ங்களும் நான் சொல்ல வந்தது கேட்டாங்களே. இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்துச்சு, இவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவங்களோட நான் ரொம்ப வீக்குன்னு. அதுக்கப்புறம் என் பேச்சு கேட்டிருக்க மாட்டாங்க. என்னோட பேச்சு கேட்டதுக்கான ஒரே ஒரு காரணம், அந்த ஸ்பாட்டில் நான் அவளை கோவப்பட்டு பேசுவேன்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால தான் என்னோட பேச்சு கேட்டாங்க அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ண, திடீர்னு பார்த்தா மேடம் நீங்கள் ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்குது. மெலிஷாவும் சைடில் திரும்பி பார்த்து அவ்வளோ ஷாக் ஆகிறா. ஏன்னா அந்த எஸ்டேட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாரும் மெலிஷா கிட்ட வந்து, மேடம் நீங்கள் ஓகேவா, நான் வேணா டாக்டரை கால் பண்ணிட்டா, மேடம் நீங்கள் பண்ணது உண்மையாக வேறு லெவல், அதே நேரத்தில் எங்கள் மேலே உங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருக்குது அப்படின்னு ஒரு ஒருத்தன் கேட்க, மெலிஷாவோ அதை பார்த்து மனசுக்குள்ளே யோசிக்கிறா. இப்போ நான் இருக்கேன்ல மெலிஷா கேரக்டர் கூட யாருமே அவ்வளோ பேச்சு வச்சுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த சர்வன்ஸ் எப்படியாச்சும் அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே ஆப்போசிட் ஆகிடுச்சு. இதுக்கான காரணம் அந்த ஸ்பாட்டில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினல அதுக்காக தான் இருக்கும். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு நான் பேசல, என்னோட கோவத்தில் பேசும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இது கூடவே நான் ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணி ஆகணும். உண்மையாக சொல்லப்போனால் இந்த ஃபேமிலியில் இவங்க வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஃபேமிலியில் இருக்க 3 பேரும் ஒரு ஒரு ரகம். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஜெய்க்கு வந்து யோசிக்கவே இல்லை, அவங்க வீட்டில் வேலை செஞ்சுக்கிறாங்களே அவங்கள வந்து அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு பண்ணியிருப்பான். ஸோ நாங்கள் சம்பளம் கொடுக்குறனால மட்டும்தான் இங்கே வேலை செய்கிறாங்க. நாங்கள் மட்டும் சம்பளம் கொடுக்காம ஒரு நாள் இருந்தால் கூட அவங்க இங்கேருந்து வேலையை விட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்கிற எல்லாரையும் பார்த்து, நான் நல்லா தான் இருக்கேன், அதே நேரத்தில் உங்ககிட்ட நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நடந்துக்கணும், ஏன்னா எங்களுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டமான விஷயத்தை எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்ல அங்கே இருக்க எல்லாரும் கண்ணீர் விட்டுறாங்க, ஆனந்த கண்ணீர். அதை பார்த்த மெலிஷாவோ எனக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி வார்த்தைக்கு தான் இவங்க எதிர்பார்ப்பாங்கன்னு அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்க எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு மெலிஷாவை யோசனை பண்ணுறா. திரும்பியும் இந்த உல்ஃப்மேன் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது, அப்போ இந்த மாதிரி என்னால் பண்ணி அவனை அனுப்ப முடியாது. அதனால் இப்போ எனக்கு 2 வழி இருக்குது. ஒன்று, யூரி பண்ண மாதிரி அவனை ரொம்ப லவ் பண்ணி அவனை கண்ட்ரோல் பண்ணலாம். ரெண்டாவது அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிக்கிட்டு அங்கே இருக்க யோனாவை பார்த்து, யோனா இந்த மாதிரி அப்பா டியூக்கை கான்டாக்ட் பண்ண, அவன்கிட்ட இந்த எம்பையர்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு ஸ்பாட் மேனை நான் மீட் பண்ணணும், அதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லு அப்படின்னு யோனா கிட்ட சொல்லிட்டு மெலிஷாவோ ரெண்டாவது விஷயத்த யோசனை பண்ணுறா. ஒன்று, அவன் அளவுக்கு நான் பவர்ஃபுல் ஆகணும், இல்லைனா அவனுக்கு மேலே பவர்ஃபுல் ஆகிட்டு அவனை நான் அழிக்க போகிறேன் அப்படின்னு மெலிஷாவோ திங்க் பண்ணுறா. அப்படியே சில நாட்களும் ஓடி போக இப்போ ஒரு நைட் நேரத்தை காமிக்கிறாங்க. அந்த நைட் நேரத்தில் மழை ஜோராக பேஞ்சிட்டு இருக்க மெலிஷாவோ செம்ம கடுப்பில் அவளோட நாய்க்குட்டியை கூட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கா. சடனாக அந்த நாய்க்குட்டிக்கு என்னாச்சுன்னு தெரில, அதோ பயங்கரமாக குலைச்சிட்டு இருக்க. அவ்வளோ கடுப்பாயிட்டு, இந்த மழை நேரத்தில் உன்னை வாக்கிங் கூட்டு வந்ததே பெரிய விஷயம், ஏதோ குலைச்சிட்டு இருக்கியே, சரி பாவம்னு சொல்லி வாக்கிங் கூட்டு வந்தா நீ எதையோ பார்த்து குலைச்சிட்டு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷா பார்க்குறா, எதை பற்றி குலைச்சிட்டு இருக்கான்னு. அங்கே பார்த்தா ஒரு உல்ஃப் அடிபட்டு இருக்க. அதை மெலிஷா பார்க்குறதோட இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ போட ஏன் லேட் ஆச்சுன்னா, இந்த மாதிரி செகண்ட் செமஸ்டர் வந்துட்டு இருக்கு, அதுக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். அதே நேரத்தில் நிறைய ரெக்கார்டு வேறு கொடுத்து சாவடிக்கிறாங்களா, அதை வரை எழுதிட்டு இருக்கேன்னா அதான் டைம் ஆயிடுச்சு. அதனால நான் ட்ரை பண்ணுறேன் சீக்கிரமாக வீடியோ போடுறதுக்கு. Ends bye from Novel Tamilan. Keep supporting guys.